தேர்தல் பிரச்சாரத்தில் மிக முக்கிய இடத்தை பிடிப்பவை தேர்தல் அறிக்கைகள். தமிழகத்தில் இன்று வெளியாகியுள்ள அதிமுக, திமுக என்ற இரு கட்சிகளின் தேர்தல் அறிக்கைகளிலும் இடம்பெற்றுள்ள சாதக பாதகங்கள் குறித்து அலசுகிறது இந்த சிறப்பு செய்தி தொகுப்பு.
மத்திய அரசு பட்டியலுக்கு கொண்டு செல்லப்பட்ட கல்வி
மாநில பட்டியலுக்கு மாற்ற வேண்டும் என்று,
இணை ஆட்சி மொழியாக
அலுவல் மொழிகளில் ஒன்றாக தமிழ் மொழியையும் விலக்கு அளிக்க வேண்டும் என்று
நீட் தேர்வு பாதுகாக்கப்பட்ட சிறப்பு வேளாண் மண்டலமாக
அறிவிக்க வேண்டும் என்று,
தனியார் நிறுவனங்களிலும் வேலைவாய்ப்புகளில்
இடஒதுக்கீடு வழங்க
ஏழு பேரையும் மனிதாபிமான அடிப்படையில்
உடனடியாக விடுதலை செய்ய
கல்வி கடன்கள் அனைத்தையும்.
ரத்து செய்ய வேண்டும் என்று.
தமிழகத்தில் ஒரு கட்சியின் சின்னம், வேட்பாளர்கள், கொள்கைகளை தாண்டி தேர்தல் அறிக்கைகளும் ஹீரோவாக பார்க்கப்படும் வழக்கத்தை இரண்டாயிரத்து ஆறு தேர்தலில் உருவாக்கினார் கருணாநிதி. அதன் பிறகுதான் தேர்தல் அறிக்கைகள் குறித்து ஊடகங்கள் மட்டும் இல்லாமல் சாதாரண மக்களும் விவாதிக்க தொடங்கினார்கள். சட்டமன்ற தேர்தல் போல கவர்ச்சி திட்டங்களை நாடாளுமன்ற தேர்தல் சமயத்தில் மாநில கட்சிகளால் உறுதி கூற முடியாது என்றாலும் திமுக அதிமுகவின் தேர்தல் அறிக்கைகளில் கவர்ச்சி திட்டங்களுக்கு குறைவில்லை. அதிமுகவை பொறுத்தவரையில் வறுமை கோட்டிற்கு கீழ் இருப்பவர்களுக்கு ஆயிரத்து ஐநூறு ரூபாய் போன்ற ஒன்றிரண்டு திட்டங்கள் தான் அறிவித்திருக்கின்றன. ஆனால் திமுகவோ கேஸ் சிலிண்டர் விலை குறைப்பு, சேலம் மதுரையில் மெட்ரோ ரயில், மாணவர்களுக்கு இலவச ரயில் பாஸ், பெட்ரோல் டீசல் விலை நிர்ணயத்தில் பழைய முறை என பல்வேறு திட்டங்களால் தேர்தல் அறிக்கையை அலங்கரித்திருக்கிறது. இதனாலேயே ஒரு மாநில கட்சியாக இவற்றில் எதையெல்லாம் சாதித்துவிட முடியும் என்கிற கேள்வி திமுகவை நோக்கி இயல்பாகவே எழுகிறது. இது தவிர ஏழு தமிழர் விடுதலை, மாநில பட்டியலில் கல்வி போன்ற அம்சங்கள் இரண்டு அறிக்கைகளிலுமே இடம்பெற்றிருக்கின்றன. இந்த வாக்குறுதிகளை ஐந்து ஆண்டுகளாக மத்தியில் ஆட்சி செய்து வந்த பாஜகவுடன் கைகோர்த்து கொண்டு முன்வைக்கும் போது மக்கள் எந்த அளவுக்கு நம்புவார்கள் என்கிற கேள்வி அதிமுகவை நோக்கி கூர்மையாக எழுகிறது. இத்துடன் பழைய ஓய்வூதிய திட்டம், உரிமை முடிந்த டோல்களுக்கு கட்டணம் இல்லை, சாலை பணியாளர்களுக்கு வேலை வாய்ப்பு என அதிமுகவினர் நிர்வாக ரீதியாக செய்ய முடியாது என கூறியவற்றை திமுக வாக்குறுதிகளாக கொடுத்திருக்கிறது. இவையெல்லாம் வெறும் வாக்குகளுக்காக கொடுக்கப்பட்ட வாக்குறுதிகளா அல்லது அதற்கான நிதி ஆதாரங்கள் முதல் நிர்வாக சாத்தியங்கள் வரை அனைத்தும் இருக்கின்றனவா என்பதை ஆராய வேண்டியிருக்கிறது. இதற்கிடையில் திமுக எங்களது தேர்தல் அறிக்கையை காப்பியடிக்க கூடாது என்ற பாமகவின் நிபந்தனையை நிறைவேற்றியிருக்கிறதா என நோக்க வேண்டியுள்ளது.